திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பர்களுக்கும் எனது வணக்கம். இன்றைக்கு நாம் காண இருப்பது குருவும் புதனும் சேர்க்கை பலனை பற்றி. நவ கிரகங்களில் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சகல தோஷங்களையும் போக்கக்கூடிய வல்லமை படைத்தவர். குருவின் பார்வை கோடி நன்மையை தரும். குரு பகவான் ஒருவருக்கு வாக்கு வன்மை, கல்வியில் மென்மை, மனதுக்கு உகந்த உத்தியோகம், தொழில், திருமணம் மற்றும் குழந்தை செல்வம் ஆகியவற்றை பெற குருவின் அருள் அவசியம் தேவை. அதேபோல் புதன் என்றாலே புத்தி கூர்மை. ஒருவரின் ஜாதகத்தில் புதன் வலுவாக அமைய பெற்றவர் புத்தி கூர்மை மிக்கவர், ஞாபக சக்தி அதிகம் பெற்றவர், சாமர்த்தியமாக பேசக்கூடியவர்கள். கணிதம், கவிதை, கதை, சிற்பம், ஏல் இசை, நாடகம் போன்ற பல நுண்கலைகளுக்கு புதனுக்கு நெருங்கிய தொடர்பு உள்ளது. ஒரு ஜாதகத்தில் குருவும் புதனும் இணைவு மற்றும் பார்வை சுபத்தன்மை வாய்ந்ததாகும். இந்த சேர்க்கையை ஜாதகத்தில் பெற்றவர்கள் மிக நேர்மையாக நடந்து கொள்வார்கள். எதையும் துல்லியமாக மதிப்பிட்டு செய்வார்கள். நல்ல சிந்தனை உடையவர்கள், நன்கு பேசும் திறமை படைத்தவர்கள். பல துறையை சார்ந்த படிப்பு இவர்களுக்கு இருக்கும். வாழ்வில் உயர்ந்த லட்சியத்தை கொண்டவர்கள், பிறரை வழிநடத்தும் ஆற்றலை பெற்றவர்கள், தர்ம குணம் மிக்கவர்கள். இந்த இணைவு லக்கண கேந்திர மற்றும் திரிகோணத்தில் இருந்தால் சிறப்பான பலனை தரும். இந்த இணைவானது இரண்டாம் இடத்தில் ஏற்பட்டிருந்தால் அந்த ஜாதகர் வாக்கு வன்மை படைத்தவராகவும் வருவதை எதிர்கொள்ளும் ஆற்றலை பெற்றவராகவும் இருப்பார்கள். இந்த இணைவு மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய ராசிகளில் ஏற்பட்டால் சிறப்பான பலனை தரும். குருவும் புதனும் இணைவானது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய லக்கணத்திற்கு ராஜயோக பலனை தரும். மிதுனம் கன்னி லக்கணத்திற்கு குரு பகவான் பாதகாதிபதி ஆவார். அதேபோல் தனுசு, மீனம் ஆகிய லக்கணத்திற்கு புதன் பாதகாதிபதி ஆவார். பாதகாதிபதி லக்கணாதிபதி இணையும் போது நற்பலன்கள் தான் ஏற்படும். குருவும் புதனும் இந்த நான்கு லக்கணத்திற்கும் கேந்திராதிபதியும் ஆவதால் கேந்திர ஸ்தானாதிபதிகள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலும் இணையும் பொழுதும் ராஜயோக பலன் ஏற்படுத்துவார். சுபம்.